சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற top cook dube cook இந்த நிகழ்ச்சி மக்களிடையே ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு ஃபேமான ஒரு நிகழ்ச்சி. அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த நிகழ்ச்சி மூலியமாக பலரும் பல உதவிகளை வந்து அடையிறாங்க அப்படின்ற பட்சத்தில் நிஜமாலுமே ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்ற மாதிரி தான் எல்லோருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வாரமும் சமைக்கிற உணவுகள் ஒரு ட்ரஸ்ட்டுக்கு போகுது, இல்லை யாருக்கும் இல்லாத நபர்களுக்கு போகுது, ஆர்ஃபனேஜுக்கு போகுது அப்படின்லாம் வந்து தெரியக்குள்ள ரொம்பவே சந்தோஷமாகவே இருந்தது. அண்ட் இந்த நிகழ்ச்சி மேலே ஒரு மதிப்பும் கூடுச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போது இந்த நிகழ்ச்சியில் உள்ள கண்டஸ்டன்ஸுமே வந்து அதே போல் இருந்தால் அப்பா வேறு லெவல் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இப்போது ஒரு நெகிழ்ச்சியான ஒரு சம்பவத்தை வந்து நம்ம venkateshbhat சாரே வந்து சொல்லியிருக்காரு. அதாவது மாஸ்டர் விஜயன் மாஸ்டர் இருக்கார் இல்லையா, ஆக்டர், படத்தில் வில்லனாக வந்து நடிப்பார். பட் ஆனால் அவர் நிஜ வாழ்க்கையில் நிஜமாலுமே ஒரு ஹீரோ தான்ப்பா அப்படின்ற மாதிரி தான் எல்லோருமே கருத்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் எதனால் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் ரூபாய் இரண்டு லட்சத்திற்கு தானம் தர்மம் செய்கிறாராம் அந்த நபர். ஸோ நிஜமாலுமே ஒரு மிகப்பெரிய விஷயம் இல்லையா? ஏன்னா ஒரு சினிமா ஆர்டிஸ்ட் அப்படின்ற பட்சத்தில் எந்த மாதம் பணம் வரும், எந்த மாதம் பணம் வராது, அது எல்லாத்தையும் தாண்டி கொடுக்கணும்னு ஒரு மனசு வருது இல்லையா, அதுவே வந்து நிறைய பேருக்கு வராது அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. அந்த கொடுக்குறோன்னு மனசு இருக்கிறவங்க கடவுளுக்கு சமம் அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. அதுபோல் ஒவ்வொரு மாதமும் வந்து இல்லாதவங்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய்க்கு தானமும் தர்மமும் பண்ணுறது இந்த காலகட்டத்தில் சாதாரண விஷயமே கிடையாதுங்க. நிஜமாலுமே விஜயன் மாஸ்டர் அவர்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.